வணக்கம் நண்பர்களே, கதையை முழுசாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு வலின்னா என்னன்னு தெரியும். பெண்களோட வலி. மீனா மருத்துவமனைக்குள் நுழைந்த போது காலை 7:50. வரவேற்பறை மேசை மீது இருந்த ரெஜிஸ்டரில் கையெழுத்திட்டு வலது பக்க சுவரில் பொருத்தப்பட்டிருந்த வருகை பதிவேட்டு இயந்திரத்தில் தனது வலது கை ஆள்காட்டி விரல் ரேகையை பதிவு செய்தாள். பணியாளர்களின் ஓய்வறைக்கு சென்று தான் அணிந்திருந்த புடவை மாற்றி செவிலியர் சீருடை அணிந்து வெளியே வந்தபோது சரியாக 8 மணி. இரவு பணி முடித்து எதிரே வந்த செவிலியர் கமலா இவளை பார்த்து, மீனா டியூட்டிக்கு வந்துட்டா மணி 8ன்னு அர்த்தம் என்று சொல்ல புன்னகைத்தாள் மீனா. அந்த தளத்தின் இடதுபுற அறைகளில் பிரசவத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் 4 இளம்பெண்கள் அடுத்தடுத்த அறையில் இருந்தனர். வலதுபுற அறைகளில் நேற்று தான் சுகப்பிரசவமான இளம் தாய்மார்கள் இருவர் இருந்தனர். மீனா முதலாவது அறைக்குள் நுழைந்த போது அந்த இளம் தாய் படுக்கையில் அமர்ந்தவாறு தன் குழந்தையை மடியில் வைத்துக்கொண்டு பாலூற்ற முயன்று கொண்டிருக்க அருகில் அவளுடைய வயதான தாய் நின்று கொண்டிருந்தாள். இவளை பார்த்ததும், நர்சம்மா, என் மகளுக்கு பால் சுரக்கவே மாட்டேங்குது, குழந்தையோ பசியில அழுகுது, பாட்டில் பால் புகட்டலாமா என்ற தாயிடம், வேண்டவே வேண்டாம், குழந்தை பருக பருக பால் சுரந்துவிடும், அதனால தாய்ப்பால் கொடுங்க என்றவாறு குழந்தையின் தலையை மிருதுவாக வருடி கொடுத்தாள் மீனா. எக்காரணத்தை கொண்டும் பாட்டில் பால் கொடுக்கவே கொடுக்காதீங்க, 6 மாதங்கள் வரை தாய்ப்பால் அவசியம். குழந்தைக்கு தேவையான எல்லா சத்தும் அதுல இருக்கு. ஒரு தாய்க்கும் குழந்தைக்குமான பாசப்பிணைப்பு தாய்ப்பால் ஊட்டுவதன் மூலம்தான் வரும். அவள் சொல்லி கொண்டிருக்கும் போதே, நர்சம்மா, அந்த இரண்டாவது ரூம்ல இருக்கிற பெண்ணுக்கு பிரசவ வலி வந்துருச்சு போல, துடியா துடிக்குது, வந்து பாருங்க என்று ஆயா வந்து சொல்ல அங்கு விரைந்தாள் மீனா. அந்த பெண்ணை பரிசோதித்து பார்த்துவிட்டு, இது பொய் வலிங்க, இன்னும் பிரசவ வலி வரல என்றாள். அருகில் நின்றிருந்த அவளுடைய கணவனிடம், ஏன் உங்க வீட்டிலிருந்து லேடிஸ் யாரும் வரலையா என்றாள். இல்லைங்க, நாங்க உறவெல்லாம் எதிர்த்துக்கிட்டு காதல் கல்யாணம் செய்துக்கிட்டோம் என்றான் அந்த இளைஞன். ஓ அப்படியா, நாங்க இருக்கோம், கவலைப்படாதீங்க, உங்க மனைவி நல்ல ஆரோக்கியமா தான் இருக்காங்க, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள பிரசவம் ஆயிடும் போல தெரியுது. Thanks sister, நான் ரொம்ப பயந்து போயிருந்தேன். எவ்வளவு அன்பா அக்கறையா பேசுறீங்க, எனக்கு ஒரு சொந்த அக்காவை பார்க்குற மாதிரியே இருக்கு என்றான் அந்த இளைஞன். பெண் கண் கலங்க மீனா அவளின் கையை ஆதரவாக பற்றி கொண்டு தட்டி கொடுத்தாள். அதன் பின் மற்ற நோயாளிகளை கவனித்துவிட்டு 10 மணிக்கு காலை உணவு உண்ணும்போது மூன்றாவது அறை பெண்ணுக்கு பிரசவ வலி வந்துவிட டிஃபன் பாக்ஸை பாதியில் வைத்துவிட்டு பிரசவ வார்டுக்கு விரைந்தாள் மீனா. மதியம் 3 மணிக்கு மேல் கிடைத்த இடைவெளியில் கொண்டு வந்த தயிர் சாதத்தை அவசரமாக அள்ளி போட்டு கொண்டாள். இரவு 8 மணியானதும் நர்ஸ் ஜெயாவிடம் டியூட்டியை ஒப்படைத்துவிட்டு உடை மாற்றிக்கொண்டு தன் இருசக்கர வாகனத்தில் வீட்டுக்கு விரைந்தாள். வந்துட்டியா, ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் இட்லி ஊத்தி சட்னி அற என்றாள் டிவி பார்த்து கொண்டிருந்த மாமியார்.
சட்னி வேண்டாம், நல்லா காரசாரமா குழம்பு வை என்றான் அவளது கணவன் அலைபேசியிலிருந்து கண்களை எடுக்காமல். அதற்குள் அவள் வருகையை அறிந்தாற் போல குழந்தை அழ ஆரம்பித்தது. அவசரமாக தொட்டியில் கிடந்த தன் 4 மாத குழந்தையை அள்ளிக்கொண்டாள். நீ காலையில் எடுத்து வச்சிட்டு போன தாய்ப்பால் மதியமே தீந்து போச்சு. பாட்டில்ல பசும்பால் ஊத்தி கொடுத்தா குடிக்கவே மாட்டேன்னு அடம்பிடிக்குது என்று முகத்தை சுளித்தார் மாமியார். குழந்தையின் அழுகுரல் கேட்டதும் அவளது நெஞ்சு பகுதி ஈரமாகிவிட சுவரில் சாய்ந்தமாறு குழந்தைக்கு பாலூட்ட ஆரம்பித்தாள் மீனா. 6 மாசம் வரைக்கும் லீவு போட்டு குழந்தையை பார்த்துக்கிறேன் என்று கெஞ்சியும், நீ வேலை செய்கிறது பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல, 3 மாசம் லீவு கொடுத்தா போதும், அதுக்கு மேல ஒழுங்கா போய் வேலையை பாரு, அப்பதான் சம்பளம் கிடைக்கும் என்று சிறிதும் ஈரமின்றி கூறிய கணவனை எண்ணி குமுறினாள். மார்பகங்களில் பால் சுரக்க சுரக்க கண்களில் நீர் ஆறாக பெருகியது. என்னங்க, பெண்களோட வலி உங்களுக்கு புரியுதுங்களா?